சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய டி டுவெண்டி Cricket அணியானது இதுவரை எந்த ஒரு டி டுவெண்டி தொடரையும் இழக்காமல் தற்போது இந்தியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளில் நடைபெற்று வரும் டி டுவெண்டி உலகக்கோப்பை Cricket தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. நடப்பு சாம்பியனாக பங்கேற்றுள்ள இந்திய அணி இம்முறையும் கோப்பையை கைப்பற்றி சாம்பியன் பட்டத்தை தக்க வைக்கும் என்பதே பலரது கருத்தாகவும் உள்ளது. ஏனெனில் அந்த அளவிற்கு இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் அதிரடியில் அசத்தக்கூடியவர்களாக இருக்கின்றனர். அதோடு அணியில் சரியான ஆல்ரவுண்டர்களும் பலம் வாய்ந்த பந்து வீச்சாளர்களும் இருப்பதால் இந்திய அணி பலம் வாய்ந்த அணியாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்திய அணியின் டாப் ஆர்டர் வீரர்கள் அதிரடியான வீரர்கள் என்பதால் இந்திய அணி இந்த உலகக்கோப்பை தொடரில் முன்னூறு ரன்களை தொடுமா என்று கூட பலரும் பேசி வருகின்றனர். இந்நிலையில் இந்திய அணி வீரர்கள் பயன்படுத்தி வரும் பேட்டில் சிறிதளவு ரப்பர் இருக்கிறது. அதனால்தான் அவர்களால் இவ்வளவு அதிரடியாக விளையாட முடிகிறது என்று ஒரு சர்ச்சையான கருத்தினை இலங்கை வீரரான பனுகா ராஜபக்சே வெளிப்படுத்தியுள்ளார். மற்றும் தன்னுடைய பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக பனுகா ராஜபக்சே விளக்கமும் கொடுத்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், இந்திய வீரர்கள் பயன்படுத்தும் பேட்டுகளை எந்த ஒரு வெளிநாட்டிலும் மற்ற வீரர்களால் வாங்க முடியாது. அவர்களுக்கென்றே தனியாக பேட்டுகளை தயாரிக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அதனால்தான் அவர்களது பேட்டிங் இவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. அவர்களது அதிரடிக்கு இதுதான் காரணம் என்று நினைக்கிறேன். அதோடு அவர்களுக்காக தயார்படுத்தப்படும் பேட்டுகள் மிக சிறப்பாக இருக்கின்றன. அதில் நிச்சயம் ஏதோ ரப்பர் பகுதி இணைக்கப்பட்டுள்ளது. அது போன்ற பேட்டுகளை மற்ற வீரர்களால் வாங்க முடியாது. மேலும் இந்திய வீரர்களால் எப்படி இவ்வளவு அதிரடியாக விளையாட முடிகிறது என்று யூகிக்க முடியவில்லை என ஒரு சர்ச்சையான கருத்தை அவர் முன்வைத்தார். அதற்கு எதிராக விமர்சனங்கள் எழுந்த நிலையில் தன்னுடைய பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக பனுகா ராஜபக்சே விளக்கம் கொடுத்துள்ளார். அதில் அவர் பேசியதாவது, நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. எனது கருத்து முழுக்க பாராட்டுக்குரியது. இந்திய Cricket அதன் உள்கட்டமைப்பு முதல் உபகரண தரநிலைகள் வரை நம்ப முடியாத அளவிற்கு முன்னேறியுள்ளது. அவர்களின் பேட் உற்பத்தியாளர்கள் உண்மையிலேயே உலகின் சிறந்த உற்பத்தியாளர்களில் ஒருவர். நான் தெளிவாக இதை விளக்கி இருக்க வேண்டும். இந்திய Cricket டின் மீது எப்போதும் மரியாதையை தவிர வேறு எதுவும் இல்லை என ராஜபக்சே விளக்கமளித்துள்ளார்.